நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி நாளை ரேஷன் அட்டை உள்ள அனைவருக்கும் Happy News. தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான தகவல், அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், இந்த சலுகைகள் அனைத்தும் இலவச சலுகையாக வழங்கப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். குடும்ப அட்டை வைத்து ரேஷன் கடைகளில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் பொருட்களை வாங்கலாம். அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் மிக முக்கியமான ஒரு திட்டம் மகளிர் உரிமைத் தொகை திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்துள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு ரேஷன் கார்டு அவசியம். இதனை நிறைய பெண்கள் ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கின்றனர். ரேஷன் கார்டில் நமதுக்கு அடிக்கடி அப்டேட் செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு காரணம் முகவரி மாற்றுவது, மொபைல் நம்பர் மாற்றுவது போன்ற விஷயங்கள் உள்ளன. அதோடு ரேஷன் கார்டில் உறுப்பினர் சே உறுப்பினரின் பெயர் நீக்குதல், பெயர் திருத்தம் செய்தல், புதிய உறுப்பினர்களை சேர்த்தல் போன்ற அப்டேட்களை செய்ய வேண்டியிருக்கும். இந்த அப்டேட்களை உடனே நீங்கள் செய்யாவிட்டால் ரேஷன் உதவிகள் கிடைக்காது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்கள் சந்திக்கும் ரேஷன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக ஒவ்வொரு மாதமும் மண்டல வாரியாக தமிழ்நாடு அரசு தரப்பில் சிறப்பு அப்டேட் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த முகாமில் ரேஷன் கார்டில் இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம். ரேஷன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு பெறலாம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பயனாளிகளுக்கான சிறப்பு அப்டேட் முகாம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமையில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்திற்கான சிறப்பு முகாம் நாளை அக்டோபர் பதினொன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரேஷன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அக்டோபர் பதினொன்றாம் தேதி காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை சென்னை மண்டல உதவி ஆணையர் வட்ட வழங்கல் அலுவலகங்களில் இந்த குறைதீர்ப்பு முகாம் நடத்தப்படும் என்றும் உணவு வழங்கல் துறை அறிவித்துள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பொதுமக்கள் தங்களுடைய கார்டுகளில் அப்டேட் செய்யலாம். இந்த வாய்ப்புக்காக நிறைய பேர் காத்திருக்கும் நிலை, அதற்கான வாய்ப்பு வந்துவிட்டது. இது சென்னை மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளலாம். தமிழக அரசின் பொது விநியோக திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் குடிமக்கள் சேவைகளை உறுதி செய்யும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் இந்த குறைதீர்ப்பு முகாம்களை ஒவ்வொரு மாதமும் தமிழக அரசு நடத்தி வருகிறது. இந்த முகாம்களில் கலந்து கொள்ளும் ரேஷன் அட்டைதாரர்கள் தொடர்ந்து பயன்பெற்று வருகின்றனர். அவர்களின் பிரச்சனைகள் அரசு தரப்பில் தீர்க்கப்படுகின்றன. ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க அலைந்து அலைந்து திரிந்து சிரமப்பட முடியாமல் முதியவர்கள் தவிர்க்கின்றனர். அவர்களுக்கு அரசு தரப்பில் சிறப்பு அங்கீகார சான்று வழங்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் எப்போதுமே கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் அவர்கள் வெகு நேரம் காத்திருக்க கிடைக்க வேண்டிய சிரமம் இனி இருக்காது.
அவர்களுக்கு இந்த அங்கீகார சான்று உதவியாக இருக்கும். சமீபத்தில் தாயுமானவர் திட்டத்தையும் தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கும் வீட்டிலுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் டெலிவரி செய்யப்படுகிறது. இந்த திட்டம் முதியோர் மற்றும் ஊனமுற்றோர் மத்தியில் பெரும் வரவேற்பையும் வரவேற் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ரேஷன் கார்டு அப்டேட் மூலம் முகாம்களில் ரேஷன் கார்டில் அப்டேட் செய்வது மட்டுமல்லாமல் ரேஷன் தொடர்பான பிரச்சனைகள் குறித்தும் புகார்கள் கொடுக்கலாம். ரேஷன் அரிசி கடத்தல், ரேஷன் ஊழியர்களின் செயல்பாடுகள் மற்றும் ரேஷன் பொருட்களின் தரம் குறித்தும் புகார்கள் கொடுக்கலாம். இந்த புகாரின் அடிப்படையில் அரசு தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே இந்த வாய்ப்பை ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளப்பட வேண்டும். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.